விஜய் ஆதரவு கிறுக்கணுங்களை விட விஜய் ஆதரவு கிறுக்கிகள் எப்பயுமே ஸ்பெஷல் தான். ஏன்னா கூறுவாரே இல்லாமல் கொடூர கேவலமாக பேசுறதுல கிறுக்கணுங்களை விட கிறுக்கிகள்ங்கிறவங்க எப்பயுமே ஒரு படி மேலேயே தான் இருந்திருக்கிறாங்க, இப்பயும் அப்படியே தான் இருக்கிறாங்க. அப்படித்தான் ரெண்டு விஜய் ஆதரவு கொடூர கிறுக்கிகள் பேசின பேச்சு சமீப நாட்களா ரெண்டு மூணு நாட்களா நம்ம ஊர் சோசியல் மீடியாவை அலற விட்டுக்கிட்டு இருக்குது. பேச்சுன்னா பேச்சு, அப்படிப்பட்ட ஒரு பெரும் பேச்சு, நாடி நரம்பெல்லாம் பொறுக்கித்தனம் ஊறி போன கிறுக்கிகளால தான் இப்படி பேச முடியுங்கிற மாதிரி கொடூர கிறுக்குத்தனமா பேசியிருக்கிறாங்க அந்த ரெண்டு பெண்களும். நீங்களும் அந்த கேவலத்தை எல்லாம் பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் இப்போ அதை நான் போடுறேன், இன்னொரு தடவை பார்த்துட்டு வந்துருங்க.
பொண்ணு அங்க ஐசியூல அட்மிட். ஆக்சுவலி எனக்கு ஒரு பொண்ணு, என் பொண்ணு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருக்கா இப்போ. ஆனாலும் சாரை பார்க்கணும்னு நாங்க பழனியிலேருந்து வந்திருக்கோம்.
ஒத்த ரோசா புள்ளைய ரொம்ப நல்லா வளர்த்துருக்கிறமாங்கிற வாசகம் வேற யாருக்கு பொருந்ததோ இல்லையோ விஜய்க்கு அப்படியே பொருந்தும். ஏன்னா விஜய்ங்கிற அந்த ஒத்த ரோசா வளர்த்து வச்சிருக்கிற அத்தனை பிள்ளைகளை இப்படித்தான் இருக்குது, இப்படித்தான் பேசிக்கிட்டு தெரியுது. ஒன்று கொன்று விட்டுக்காத, நீ கேவலமான ஆளுனா நான் அதை விட நெம்ப கேவலமான ஆளாக்கேன் அப்படிங்கிற மாதிரியே தான் பேசிக்கிட்டு தெரியுதுங்க. அதனால தான் சொன்னேன், கிறுக்கணுங்களை விட கிறுக்கிகள் எப்பயுமே ஒரு படி மேலேயே தான் இருந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இப்படி இருக்கிற தெனாவட்டில் தான் அந்த பக்கம் அனில்னா இஷ்ட கூந்தலுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன கேவலத்தை வேணும்னாலும் பண்ணிட்டு, என்ன அயோக்கியத்தனத்தை வேணும்னாலும் பண்ணிட்டு, அதெல்லாம் எதுவுமே இல்லைங்கிற மாதிரியும் அதுக்கு இவருக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்கிற மாதிரியும் மேடையில் பஞ்ச் டயலாகுகள்லாம் பேச முடியுது. ஆதவு மாதிரி ஆட்கள்லாம் எங்கள் அண்ணன் மேலே கையை வச்சு பாருங்க பார்ப்பான், தளபதியை தொட்டு பாருங்கடா பார்ப்பான், அத்தனை பேரும் வந்து நிற்பாங்கன்னு அவ்வளவு திமிர்த்தனமாக பேச முடியறதெல்லாம் எல்லாம் இந்த கிறுக்கிகள் இப்படி இருக்கிறதுனால தான். என்னத்தை சொல்றது, தன்னை விட, தன் சொந்த பந்தங்களை விட, தான் குடும்பத்தை விட, தான் புள்ள குட்டிகளை விட விஜயை பார்க்கறது தான் ரொம்ப முக்கியம்னு ஒரு அம்மா இப்படி பப்ளிக்கில் வந்து சொல்லுதுன்னா என்னத்தை சொல்ல முடியும்னு நான் கேட்குறேன். அது தாம் பேசுறது கடைஞ்செடுத்த தற்குறித்தனம்னு தெரியாமையே பேசிக்கிட்டு இருக்கிற இந்த மாதிரி கிறுக்கிகள்ட்ட எல்லாம் என்னத்தை பேச சொல்றீங்க? அடிப்படையில் கிறுக்கணுங்களை விட இந்த மாதிரி கிறுக்கிகள் தான் பேராபத்தா தெரியுறாங்க எனக்கு. ஏன்னா குழந்தைக்கு பால் வாங்குறதுக்கு வச்சிருந்த காசை எடுத்துக்கிட்டு போய் குடிச்சிட்டு வர்றான்ல குடிகாரன், அவனை விட அந்த ஆம்பளையை விட இந்த பொம்பளை எந்த வகையில் பெட்டர்னு நீங்களே சொல்லுங்க. இந்த கிறுக்கி எந்த வகையில் பெட்டர்னு நீங்களே சொல்லுங்க. அந்த மாதிரி கிறுக்கணுங்களுக்கும் இந்த மாதிரி கிறுக்கிகளுக்கும் என்ன வித்தியாசம்னு நீங்களே சொல்லுங்க. இன்ஃபேக்ட் அந்த மாதிரி கிறுக்கணுங்க கொஞ்சம் பெட்டர்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவன் குழந்தைக்கு பால் வாங்குறதுக்கு வச்சிருக்கிற காசை எடுத்துக்கிட்டு போய் குடிச்சிட்டு கமுக்கமா இருந்துக்குவான். இப்படி பப்பரப்பேன்னு பப்ளிக்கில் சொல்லிக்கிட்டுலாம் தெரிய மாட்டான். அது ஏதோ பெருமை மிகு சம்பவங்கிற மாதிரியெல்லாம் எந்த ஆம்பளையும் பெருமை வித்திட்டுலாம் தெரிய மாட்டான். ஒரு அக்கிரமத்தை பண்ணிட்டு அமைதி ஆயிடுவான். ஆனால் இந்த கிறுக்கிகள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது ஏதோ வரலாற்று சிறப்பு மிக்க சாதனை மாதிரியா இவங்களால மட்டுமே செய்ய முடிஞ்ச சாதனை மாதிரியா பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. புள்ள ஐசியூவில் கிடக்குதே கடந்துட்டு போதே, ஒரே புள்ள தான் கிடக்குதே கடந்துட்டு போகுது, அதான் முக்கியம், எனக்கு விஜய்நாவை பார்க்கறது தான் முக்கியம்னு இப்படி பப்ளிக்காக பேசுதுன்னா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இதில் டேக் வேற போட்டிருக்குது அந்த அம்மா, கட்சியோட நிர்வாகி மாதிரி தெரியுது.
ரைட்டு தான், ஒத்த ரோசா நல்ல புள்ளைய வேலைக்கு எடுத்திருக்கிறோமா, கட்சி விளங்கிறான், நல்லபடியாக எல்லாம் நடக்கும், நம்பிக்கையோடு இருங்க. அடிப்படையில் அரிதாரம் பூசுறவங்க மேலே இனம் புரியாத ஈர்ப்பு இருக்குதுங்கிற இருக்கிறதுங்கிறத எப்பயும் இருக்கிற ஒரு விஷயந்தான். இப்போ இல்லை, பன்னெடுங்காலமாக அது இருக்கிற விஷயந்தான்னு வைங்க. சினிமாக்காரங்க மேலே ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு இருக்கிறதெல்லாம் எப்பயும் இருக்கிறது தான். அது மாதிரி ஒரு மாதிரி இயல்பான விஷயந்தான். நகைக்கடை திறக்க வர்ற நடிகையை ஆயிரக்கணக்கான ஆண்கள் திரண்டு போய் பார்க்குறாங்கல்ல, அதெல்லாம் அதோட அவுட்புட்டு தான். சினிமா மேலே இருக்கிற, சினிமா நட்சத்திரங்களின் மேலே இருக்கிற ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு தான், ஒரு இனம் புரியாத கவர்ச்சி தான். அதே தான் பெண்களுக்கும். அதனால தான் அவங்களும் அப்படியே விஜயை போய் பார்க்குறாங்கன்னு வைங்க. ஆனால் அதெல்லாம் இயல்பாக இல்லைங்கிறது தான் இங்கே பிரச்சனையே. இயல்பை மீறி இருக்குது, எதுவுமே முக்கியம் கிடையாது, எனக்கு எதுவுமே முக்கியம் கிடையாது, இன்ஃபேக்ட் நானே முக்கியம் கிடையாது, அவரை போய் பார்க்கறது தான் முக்கியம், அந்த சினிமா நடிகனை போய் பார்க்கறது தான் முக்கியம் அப்படிங்கிற லெவலுக்கு அது எக்ஸ்ட்ரீமாக போகும்போது தான் அது ஒரு மாதிரி ஆபத்தாக தெரியுது. இதெல்லாம் நாம் சொல்லி இவங்க திருந்த போகிறதில்ல, அவங்களுக்காக புத்தி வந்து திருந்தினாதான் உண்டு, திருந்துவாங்கன்னு நம்புவான். இதையெல்லாம் தாண்டி பழனியில் ஐசியூவில் அட்மிட் பண்ணப்பட்ட அந்த குழந்தை இந்நேரத்துக்கு குணமாகி நல்லபடியாக வீடு திரும்பி இருக்குங்கிற நம்பிக்கையோட நாம் அடுத்த மேட்டருக்கு போவோம்.
ஓசி பஸ் வேணுமா? ஓசி பஸ்ஸா வேணும்? வேண்டாம் வேண்டாம், ஓசி பஸ் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், உதவித்தொகை எதுவும் வேண்டாம்.
இந்த மாதிரி கிறுக்குத்தனமான பேச்சுகளுக்கு எதிராக நாம் ஏற்கனவே நிறையா தடவை பேசியிருக்கிறோம். இது இப்போ நடக்கிற விஷயம் கிடையாது, காலங்காலமாக நடக்கிற ஒன்று தான். யார் அரசின் சமூக நல திட்டங்களால் பயன்பெறாங்களோ, யாரை அது பெரிய அளவுக்கு எம்பவர் பண்ணியிருக்குதோ அவங்களையே அதுக்கு எதிராக திருப்புற முயற்சிங்கிறது காலங்காலமாக நடந்துக்கிட்டே தான் இருந்திருக்குது. இந்த பொண்ணு தெரிஞ்சு பேசிச்சா தெரியாமல் பேசிச்சான்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை தெரியாமல் கூட பேசியிருக்கலாம், எதையாவது பேசி விடுவான். கூமாப்பட்டி தங்கபாண்டி மாதிரி நம்மளையும் ஓவர் நைட்டில் ஒரு செலிபிரிட்டி ஆக்கி விட்ருவாங்க. நாமளே விஜய் டிவி சன் டிவின்னு ஏதாவது டிவி பக்கம் போய் பொழைச்சிக்கலாம், அதுக்காக எதையாவது கிறுக்குத்தனமாக பேசி விடுவோம்னு நினச்சி கூட பேசியிருக்கலாம். அதனுடைய சீரியஸ்னஸ் புரிஞ்சு பேசிச்சா புரிய புரியாமல் பேசிச்சான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அடிப்படையில் இந்த மாதிரியான பேச்சுக்களை செமத்தியாக நாம் கண்டிக்கணும். இந்த மாதிரி பேசுகிற கிறுக்கிகளை நாம் ஆதரிக்கவே கூடாது, அதுதான் பாயிண்ட்டு. ஆனால் இதில் இன்னொரு நல்லது இருக்குது. இந்த விஜய் ஆதரவு கிறுக்குனுங்க கிறுக்கிகள்லாம் தொடர்ச்சியாக இந்த மாதிரிலாம் பேசுறது ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா நம்ம ஆட்கள்லேயே பல பேருக்கு அரசின் சமூக நல திட்டங்கள் இந்த மண்ணில் என்ன மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்குது, சாதாரண ஆட்களை அது எந்த அளவுக்கு எம்பவர் பண்ணியிருக்குது, இங்கே சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கி இருந்த மக்களுக்கு இந்த அரசு கொண்டு வந்த, இந்த திராவிட கட்சிகள் கொண்டு வந்த சமூக நல திட்டங்கள்லாம் எந்த அளவுக்கு பயன்பெற்றிருக்குது, அவங்கள எவ்வளவு பெரிய உயரத்தில் கொண்டு போய் உட்கார வச்சிருக்குதுங்கிறதெல்லாம் தெரியாமையே இருக்குது. கணிசமான ஆட்களுக்கு அதை பற்றின புரிதலே இல்லை. பொதுவாக நம்ம மக்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, திராவிட கட்சிகள் கடந்த ஐம்பது அறுபது வருஷமா பண்ணிச்சுல, இன்ஃபேக்ட் காமராஜர்ல இருந்துன்னே வச்சுக்கோங்க, இடையில பக்தவச்சலம் இருந்த அந்த நாலு வருஷத்தை தவிர்த்துட்டு ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடு கடந்த அறுபது எழுபது வருஷமா சரியான ஆட்கள் கையிலேயே இருந்து வந்திருக்குது. அதனால சாதாரண ஆட்கள் நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அரசியல்னாவே இப்படிதான்ப்பா, அரசியல்வாதி ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு ஏதாவது பண்ணி தான் ஆகணும், இந்த மாதிரி ஆயிரம் கொடுக்குறேன், பஸ்ஸு ஃப்ரீ கொடுக்குறேன், அரிசி ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு எதையாவது பண்ணி தான்ப்பா ஆகணும், அதுதான்ப்பா அரசியலை, இதில் என்ன சிறப்பு இருக்குது, இதுதானே இந்தியா முழுக்க நடக்குது, இதுதானே உலகம் முழுக்க நடக்குது, அரசியல்னாவே இப்படி தானே, அரசியலில் இயல்பாகவே இப்படி தானே நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மை அது கிடையாது. அரசியலில் இதெல்லாம் இயல்பான விஷயம் கிடையாது. இன்ஃபேக்ட் இதெல்லாம் இயல்பு இல்லாத ஒரு விஷயம். இயல்பான அரசியல்ங்கிறது என்னன்னா குடியை கெடுக்கிறது தான். சாதாரண மக்களை சாதாரண லெவல்லையே வச்சிருக்கிறது, கீழே இருக்கிறவங்களை கீழேயே வச்சிருக்கிறது, மேலே இருக்கிறவங்க அப்படியே மேலே இருந்துக்கிட்டு அதை அப்படியே மெயின்டைன் பண்றதுங்கிறது தான் இயல்பான அரசியலை. நம்ம ஊரில் மட்டும் இல்லை, பரவலாக உலகம் முழுக்கவே அதுதான் அரசியல். அதை மீறி சாதாரண மக்களை எம்பவர் பண்றதுக்காக ஒரு அரசு செயல்படுதுன்னா, ஒரு அரசியல் கட்சி செயல்படுதுன்னா அது இயல்புக்கு மீறிய நடவடிக்கை. நம்ம ஆளுகளுக்கு அது தெரியல. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், கடந்த அறுபது எழுபது வருஷமா தமிழ்நாடு சரியான தலைவர்களின் கையிலேயே தான் இருந்திருக்குது. அவங்களுக்குள்ள யார் மோர் எஃபிஷியண்டா வேலை பார்த்தா, யாரோட ஆட்சியில எஃபிஷியன்சி கம்மியா இருக்குது, மக்கள் நல திட்டங்கள் யார் ஆட்சியில குறைவா செயல் செயல்படுத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிறது தான் இவங்களுக்குள்ள இருக்கிற சண்டையை தவிர, இவங்களுக்குள்ள இருக்கிற பஞ்சாயத்து தவிர, ஒரு மாதிரி கடந்த அறுபது எழுபது வருஷமா அவங்கெல்லாம் சரியாவே தமிழ்நாட்டை வழி நடத்தி வந்திருக்கிறாங்க. அதனால வெகுஜன மக்கள்லயே கணிசமான ஆட்கள் இதுதான் அரசியல்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அரசியல்வாதினாவே அப்புறம் அப்படி இப்படி ஒன்று ரெண்டு நல்லதெல்லாம் செய்யறதுதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சீரியஸ்னஸ் புரியணும்னா, இல்லை அரசியல்ங்கிறது இப்படி கிடையாது, குடியை கெடுக்கிற வேலையைத்தான் அரசியல்வாதிகள் பெரும்பாலும் செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு அனுபவபூர்வமாக புரியணும்னா இந்த தவெக கிறுக்கன் கிறுக்கிகள்லாம் இதையெல்லாம் தொடர்ச்சியாக பேசினேன். அப்போ தான் சாதாரண மக்களுக்கும் இதெல்லாம் ஓரளவுக்கு புரியும். ஓ இந்த கொடூர் ஓ இந்த கொடூர கோமாளி விஜயெல்லாம் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் நிறுத்திடுவாப்புலையா, ஓ இதை நிறுத்துற வேலையும் அரசியல்வாதிகள்லாம் செய்வாங்களா, இதை மீறி இவங்கெல்லாம் என்ன இந்த வெத்து வெட்டு விஜயெல்லாம் என்ன நல்லது கூந்தலை இந்த மக்களுக்கு செஞ்சு கிழிச்சிட போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெகுஜன மக்களுக்கு புரியணும்னா இந்த தவெக தற்குறி கூட்டம் இப்படி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கணும். அதனாலதான் அனில் குஞ்சுகள்கிட்ட நான் கேட்டுக்கிறது என்னன்னா, ஏ தற்குறிகளா இப்படியே பேசுங்கடா, கிறுக்கிகளா இப்படியே பேசுங்கப்பா, தொடர்ச்சியா பேசுங்க, அதுதான் தமிழ்நாட்டுக்கும் நல்லது. உங்க நொன்ன விஜய்க்கு நீங்க வைக்கிற வேட்டிலேயே சிறப்பான வேட்டுங்கிறது இந்த மாதிரி நீங்க தொடர்ச்சியா பேசுறது தான். மற்றபடி அரசாங்கத்தோட பல வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாம் ஃபண்டமெண்டல் ரைட்டுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதெல்லாம் ஃப்ரீன்னே யாருக்கும் தெரியாதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் தமிழ்நாடு அடைந்த முன்னேற்றங்கள்லேயே சிறப்பான முன்னேற்றமாக நான் பார்க்குறேன். இப்போ ஒரு விவசாயிகிட்ட போய், ஏங்க இந்த மாதம் விவசாயத்துக்கான கரண்ட் பில்லை கட்டிட்டீங்களா அப்படின்னு எவனாவது கேட்குறான்னு வைங்க, விவசாயி எதில் சிரிப்பார்? யாரா நீ, எந்த ஊர்ல இருந்தா வந்திருக்கிற, எங்கடா விவசாயத்துக்கு கரண்ட் பில்லு இருக்குது, எப்படா விவசாயத்துக்கு கரண்ட் பில் இருந்தது, ஏன்னா கிறுக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கோவப்படுவார். அவனை ஏதோ வேற்று கிரகத்திலிருந்து வந்த ஆசாமி மாதிரி தான் அவர் பார்ப்பாரு. அவன் தொடர்ச்சியாக சொல்றான்னு வைங்க, ஓ என்னைய கிறுக்குத்தனமா இருக்குது, நான் என் வீட்டுக்கு கரண்ட் பில்லு கட்டுறேன், நீ விவசாயத்துக்கு கரண்ட் பில்லு கட்ட மாட்டியா, நீயும் கவர்மெண்ட் கரண்ட் தானே யூஸ் பண்ற, எனக்கு பில்லு வர்ற மாதிரி உனக்கு வரும் தானே, ஏன் கட்டல அப்படின்னு கேட்டா அதுக்கு மேல அந்த விவசாயி டென்ஷன் ஆவாரு. யாரா அவன், எந்த ஊர்ல விவசாயத்துக்கு கரண்ட் பில்லு இருக்குது, எப்படா இருந்திருக்குது, என்னடா கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிறா, எப்படா விவசாயிகள் யூஸ் பண்ற கரண்ட்டுக்கெல்லாம் பில்லு போட முடியும், எந்த ஊர்ல போடுறாங்க, உலகத்திலேயே போட முடியாதுடா அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கோவப்படுவாரு. ஐயா இல்லைங்க ஐயா, அப்படி இல்லைங்க ஐயா, இன்னைக்கும் இந்தியாவில் பல மாநிலங்களில் விவசாயிகள் கரண்ட் பில்லை கட்டிட்டு தாங்கய்யா இருக்கிறாங்க. விவசாயிகளுக்கு முழுமையான இலவச மின்சாரம்ங்கிறதெல்லாம் தமிழ்நாடு, பஞ்சாப் மாதிரியான வெகு சில மாநிலங்களில் தான் இன்னைக்கு தேதிக்கும் இந்தியாவில் இருக்குதுங்க ஐயா அப்படிலாம் சொன்னீங்கன்னா அவர் இன்னும் முரட்டுத்தனமாக கோவப்பட தான் செய்வார். ஏ எனக்கு வெளியூரை பற்றியெல்லாம் தெரியாது, கொஞ்சம் விவரம் தெரியாதுங்கிறதுக்காக நீ இஷ்ட கூந்தலுக்கு அடிச்சு விடுவியா, அப்படிலாம் கிடையாதுடா. விவசாயிகளுக்கு கரண்ட்டுங்கிறது ஃப்ரீடா, அது அவங்களோட அடிப்படை உரிமைடா அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் ஆர்கியூ பண்ணுவாரே தவிர விவசாயத்துக்கும் கரண்ட் பில்லு கட்டணும். இன்னைக்கும் இந்தியாவில் பல மாநிலங்களில் விவசாயிகள் கரண்ட் பில்லை தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவரால் நம்பவும் முடியாது, ஏற்றுக்கவும் முடியாது. இதெல்லாம் எங்கிருந்து வருதுன்னா இது நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட். நாம் ஒரு விவசாயி, அரசாங்கம் நமக்கு இலவசமாக தான் கரண்டை தரணும், இது நம்மளுடைய அடிப்படை உரிமை அப்படிங்கிற ஒரு மனநிலை நம்ம ஆளுகள்கிட்ட வந்திருக்குது. அந்த அளவுக்கு அரசாங்கத்துடைய வெல்ஃபேர் ஸ்கீம் எல்லாம் மெச்சூர் ஆகிருக்குது, பரந்துபட்ட மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குது. பல லட்சம் பேர் பல ஆண்டுகளாக பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. இதே நிலை நீடிக்கணும்னா இந்த தற்குறி கூட்டம் தொடர்ச்சியாக இதுக்கு எதிராலாம் பேசணும். அப்பதான் நம்ம ஆட்களுக்கே இத்தனை வருஷமா நம்ம ஊர்ல என்ன நல்லதெல்லாம் நடந்திருக்குதுங்கிறதெல்லாம் தெரிய வரும். அப்படியே அணில் நாவுக்கு ஆப்ப அதன் குஞ்சுகளே வச்ச மாதிரியும் ஆகும். அதனால அணில் குஞ்சுகளா செய்வீர்களா, தொடர்ச்சியாக இது போன்ற செயல்களை செய்வீர்களாடா, செய்யுங்கடா, அதுதான்டா இந்த நாட்டுக்கு நல்லது. மற்றபடி ஜனநாயகன் படம் சம்பந்தமாகவும் ஒரு பைத்தியகாரத்தனமான கதை இருக்குது, அதை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அதாவது நேற்று ஜனநாயகன் படம் சம்பந்தமாக ஒரு ப்ரொமோஷன் போஸ்டரை அந்த குரூப் வெளியிட்டிருக்குது. அதில் விஜய்னா நடுவாண்ட நிற்கிறாரு, சுற்றியும் மக்கள்லாம் நிற்கிறாங்க, சில பேர் கை நீட்டி அவரை தொடவும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு போஸ்டரை அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்களும் அந்த கட்டுராவியை பார்த்துருப்பீங்க. இதை பார்த்து பரவசம் அடைஞ்ச அணில் குஞ்சுகள்லாம் நமக்கு பாடம் எடுக்கிறானுங்க. அதாவது அவனை என்ன சொல்றானுங்கன்னா, ஏ நீங்க எங்க விஜய்னாவை பத்தி என்னடா சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அவர் மக்களுக்கு நெருக்கமானவர் கிடையாது, அடிப்படையில் அவர் ஒரு பண்ணையார் மனப்பான்மை கொண்டவர், பனையூர் பண்ணையார் தாண்டா அவரோட பேரே, அவரோட கேரக்டரே அதுதான்டா, வெகுஜன மக்கள் விஜயண்ணா கிட்ட நெருங்கவே முடியாதடா, எந்த காலத்திலையும் மக்களோட மக்களை அவர் நிற்க மாட்டாரா, சாதாரண மக்களுக்கும் அவருக்கு எந்த சம்பந்தமும் கிடையாதுடா, அவரை போய் அரசியல்வாதின்னு நம்பிக்கிட்டு திரியிறீங்க அப்படிங்கிறத தானே நீங்க சொல்ல வர்றது. ஆனா அந்த போஸ்டரை பாருங்கடா, எப்படி இருக்கிறாரு எங்க விஜய்னா, மக்களுக்கு நடுவாண்ட நிக்கிறாரு. இன்ஃபேக்ட் பல பேர் அவரை தொடுறாங்க, தொடுற தூரத்துல தான் அவர் இருக்கிறாரு. மக்களுக்கு நெருக்கமானவர் தான் அவரு. அதை காட்டுறதுக்காக தான் இந்த போஸ்டர் அப்படி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. மக்களை விட்டு விலகியெல்லாம் அவர் கிடையாது. மக்களோட மக்களா, ஜனங்களின் நாயகனா, மக்கள் தொடுற தூரத்துல இருக்கிறவர் தான் எங்க விஜய்னா. அதுதான் இந்த போஸ்டர் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் சொல்ற செய்தி. இதையெல்லாம் புரிஞ்சுக்கடா தற்குறிகளா அப்படின்னு இந்த தவிட்டு தற்குறிகள்லாம் நமக்கு பாடம் எடுக்கிறானுங்க. ஆட சிரிக்காம சீரியஸா அவனுங்க இப்படிதாங்க பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. என்னத்தை சொல்றது? அடே கூறுகட்ட கூமட்டைகளா, அது சினிமாடா, இது நிஜ வாழ்க்கடா, இதுதான்டா நிழலுக்கு நிஜத்துக்குமான வித்தியாசங்கிறது. இதே புரியலையே உங்ககிட்ட என்னத்தரா பேசுறது, என்னத்தரா சொல்றது? அவர் சினிமாவில் அப்படித்தான் மக்களோட மக்களாக தான் இருப்பாப்புல, வெளியில எப்படி நடந்துக்கிறாருன்னு நீங்க எல்லாம் பார்க்கலையா? அவர் பக்கத்துல போனவனுங்களையெல்லாம் பவுன்சர்களை வச்சு பத்தடி தூரத்துக்கு தூக்கி எறிஞ்சானுங்களே, அதெல்லாம் என்னடா கதை, அதெல்லாம் என்னடா கேவலம். மக்களோட மக்களா இருக்கிறவன் ஜனங்களின் நாயகன் இப்படிதான் தன்னை பார்க்க வர்றவன ஒரு ஆர்வ கோளாற பவுன்சர்களை விட்ட பத்தடி தூரத்துக்கு தூக்கி வீசுவான்னா அவன் இருக்கிறானா செத்துட்டானான்னு கூட அனில் அன்னைக்கு எட்டி பார்க்கல. என்ன கருமண்டா இதெல்லாம். இதுதான் நிழலுக்கு நிஜத்துக்குமான வித்தியாசம்ங்கிறது. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் நீங்க ஆறறிவு பெற்ற மனிதர்களாவே மாறுறீங்கன்னு அர்த்தம். கரூர்ல அனில் கண்ணு முன்னாடியே தான்டா அத்தனை பேர் செத்தாங்க. ஏன் என்னன்னு கேட்டாப்லையா, இறங்கி என்னன்னு பார்த்தாப்லையா, இல்ல அப்புறமா வந்தாவது நேரில் அவங்களையெல்லாம் சந்திச்சாப்லையா, என்ன நடந்ததுன்னு கேட்டாப்லையா, என்னடா நடந்தது? இதுவே சினிமாவா இருந்திருந்தா உடனே களத்துல இறங்கியிருப்பாப்புல, செத்து போனவங்களையெல்லாம் பொழைக்க வச்சிருப்பாப்புல. ஆனா உண்மையில என்ன நடந்தது இதெல்லாம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. அதாவது அனில் குஞ்சுகளா, படத்தை பார்த்தோமா பரவசம் அடைஞ்சோமா பொத்துனாப்புல போனோமான்னு இருக்கணும். எங்களுக்கெல்லாம் பாடம் எடுத்தீங்கன்னா பல்ல கழட்டி கையில் கொடுத்துருவோம் பார்த்துங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே மாதிரி ஏதோ ஹைப் பண்ணணுமாமே, ஹைப் பண்ணாதான் வீடியோ பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணுமா, இன்னும் பெட்டரா வியூஸ் போகுமா, அதையும் பார்த்து செஞ்சு கொடுங்க.